அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
சிம்மம் ராசிபலன் பிப்ரவரி 24, 2025. இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் சந்திப்பு, ஆன்மீக ஈடுபாடு, முக்கிய முடிவுகள், தொழில் வளர்ச்சி ஆகியவற்றால் சிறப்பாக அமையும். உங்கள் மனதில் அதிக எண்ணங்கள் வரும். ஆனால் அவற்றை சரியாக வழிநடத்தினால் சிறப்பான பலனை பெறலாம். 1. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் வீட்டிற்கு குடும்ப உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வரலாம். இது உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்ப உறவுகள் வலுப்படும். பழைய நினைவுகளை பகிர்ந்து மகிழலாம். 2. ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். இன்று நீங்கள் ஆன்மீக சிந்தனையில் அதிக ஆர்வம் காண்பீர்கள். சிலர் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். மன அமைதியை தேடி தியானம், யோகம் போன்றவற்றில் ஈடுபடலாம். 3. நிதானமான செயல்களால் நன்மை உண்டாகும். உங்கள் செயல்களில் நிதானம் இருக்கும். எந்த முடிவையும் பரிசீலனை செய்த பிறகு எடுப்பீர்கள். இதனால் எதிர்காலத்தில் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். 4. மனதில் கற்பனைகள் அதிகரிக்கும். உங்கள் மனதில் பல்வேறு சிந்தனைகள் உருவாகலாம். கலை, எழுத்து, இசை போன்ற படைப்பாற்றல் சார்ந்த பணிகளில் ஈடுபடுவோருக்கு இது சிறந்த நாளாக இருக்கும். 5. குடும்ப நபர்களிடம் மனம் திறந்து பேசுவது நல்லது. உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களை குடும்பத்தினரிடம் வெளிப்படுத்துங்கள். உங்கள் சிரமங்களை பகிர்ந்து கொள்வதால் மன அழுத்தம் குறையும். உறவுகள் மேலும் வலுவடையும். 6. உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் வேலை தொடர்பாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள், வேலை மாற்றம் போன்ற விஷயங்களில் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். 7. பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். தொழில் செய்பவர்கள் தங்களது பணியாளர்களுடன் நல்ல ஒத்துழைப்பை பெறுவார்கள். இதில் நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் வியாபார வளர்ச்சிக்கு உதவும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள்.
மகம், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். தியானம், யோகம், வழிபாடுகள் மன அமைதியை தரும். பூரம், கற்பனைகள் மேம்படும். உங்களது சிந்தனை திறன் அதிகரிக்கும். புதிய யோசனைகள் உதயமாகும். உத்திரம், விருத்தியான நாள். தொழில், பணம், உறவுகள் என அனைத்து விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் காணலாம். இன்று செய்ய வேண்டியவை: உறவினர்களுடன் நேரம் செலவிடவும். ஆன்மீகத் தருணங்களை அனுபவிக்கவும். முக்கிய முடிவுகளை நிதானமாக எடுக்கவும். உங்கள் கற்பனை மற்றும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தவும். தொழில், வியாபாரம் தொடர்பாக புதிய திட்டங்களை சிந்திக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: எந்த ஒரு முடிவையும் அவசரத்தில் எடுக்க வேண்டாம். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். வேலை அல்லது தொழில் இடத்தில் மற்றவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் கவனிக்கவும். உங்கள் எண்ணங்களை திணிக்காமல் மற்றவர்களின் கருத்துகளையும் மதிக்கவும்.